வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முக்கியமான ரயிலுக்கு நேர மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இது நிரந்தரமான நேர மாற்றம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு மாதத்துக்கு மட்டும் இந்த நேர மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆமாம், சார்லப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி வரக்கூடிய ரயில். இந்த ரயில் எப்போவுமே லேட்டாக தான் வரக்கூடிய ரயில். காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு ஓட ரேக் ஷேரிங் பண்ணக்கூடிய ரயில் நார்த்திலிருந்து வரதுனால கண்டிப்பாக அது லேட்டாக தான் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இது தொடரக்கூடிய ஒரு காரணத்தினால ராமேஸ்வரத்திலிருந்து சார்லப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயிலுக்கான நேரத்தை 4 வாரங்களுக்கு ரயில்வே மாற்றி அமைத்திருக்கிறது. இதனால் என்ன அப்படின்னா, பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ரயிலாக இருந்த இந்த ரயிலானது இனிமேல் ஒரு 4 வாரங்களுக்கு இரவு நேரத்தில் இயங்கக்கூடிய ரயிலாக மாறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது தொடரும் பட்சத்தில் நிரந்தரமாவதற்குமான வாய்ப்பு அப்படிங்கிறது கூட இருக்கலாம். ஆமாம், ட்ரெயின் நம்பர் 07696 அப்படிங்கிற நம்பரில் ராமேஸ்வரத்திலிருந்து சார்லப்பள்ளி நோக்கி செல்லக்கூடிய சிறப்பு ரயில் ஒவ்வொரு வாரமுமே காலையில் 9:10 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்படும். காலையில் 9:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது ராமநாதபுரம், மானாமதுரை வழியாக காரைக்குடி வந்து, காரைக்குடியில் இருந்து அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை வழியாக திருவாரூர் அந்த ரூட்டை கவர் பண்ணி அங்கேருந்து விழுப்புரம் போய் விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை வழியாக திருப்பதி செல்லக்கூடிய ரயில். இப்போது காலையில் 9:10 மணிக்கு கிளம்பி கொண்டிருந்த இந்த ரயிலின் மூலமாக காலையில் கிளம்பினாலே நம்ம திருப்பதிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருந்தது. அப்படி கிளம்பக்கூடிய ரயில் மறுநாள் ஈவினிங் வந்து 5:45 மணிக்கு சார்லப்பள்ளியை போய் சேர்ந்துடும். ஆனால் இப்போ நேர மாற்றம் எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, வர்ற 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 11, 18, 25 ஆகிய 4 வாரங்களுக்கு காலையில் 9:10 மணிக்கு கிளம்புவதற்கு பதிலாக இந்த ரயிலானது ஈவினிங் 7 மணிக்கு தான் கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 மணி நேரம். காலைல 9 மணிக்கு கிளம்பாது, 9:10 மணிக்கு கிளம்பாது, ஈவினிங் 7 மணிக்கு கிளம்பி போகிறதுனால பகல் நேரத்தில் ஓடிக்கொண்டிருந்த ரயில் இந்த 4 வாரங்களுக்கு இரவு நேர ரயிலாகத்தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மாற்று ஏற்பாடுகளை செஞ்சுக்கணும். அவசர அவசரமாக போக வேண்டியதில்லை ஒரு பக்கம், ஆனால் நம்ம பகலில் அவசரமாக போய் சேரணுமே, அப்போ இந்த ட்ரெயின் நமக்கு செட் ஆகாது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல மாற்று ஏற்பாடுகளையும் செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய நோக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.